கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மலை ஏறும் வீரர் எப்படி மலை ஏறுவது என்பதை பொதுமக்களுக்கு செய்து காட்டுகிறேன் என்று ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார். அதற்காக ஒரு பெரிய கட்டிடத்தை தெரிவு செய்து அந்த கட்டிடத்திலே பக்கவாட்டிலே அவர் ஏறி காட்டுவதாக ஏற்பாடு செய்திருந்தார். அப்படியே மக்கள் கூடினார்கள். ஒரு மலையிலே எப்படி ஏறுகிறோம், அதை இந்த கட்டடத்திலே ஏறி காட்டி நான் செய்து காட்டுகிறேன் என்று அவர்களுக்கு விளக்கம் அளித்தார். அந்த கட்டடத்தின் உச்சியிலிருந்து கட்டப்பட்ட அந்த கயிற்றிலே ஏற ஆரம்பித்தார். அந்த கயிற்றின் மேல் நுனியை ரெண்டு பேரை அழைத்து, நீங்கள் மொட்டை மாடிக்கு சென்று அங்குள்ள பெரிய குழாய்களிலே இதை கட்டி விடுங்கள், ஒரு குழாய் மட்டுமல்ல ரெண்டு குழாயிலே நன்றாக கட்டி விடுங்கள் என்று சொல்லி கொடுத்தனுப்பியிருந்தார். அவர்களும் அப்படியே ரெண்டு பெரிய குழாய்களிலே அந்த கயிற்றின் நுனியை கட்டிவிட்டார்கள். இவரும் மக்களுக்கு முன்பாக அதிலே ஏறும் முன்பதாக அதை பிடித்துக் கொண்டு தொங்கி அது உறுதியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டார். ஆனால் அவர் ஒரு 20 அடி ஏறி இருக்கும்போது திடீரென்று மேலே இருந்து அந்த குழாய்கள் எல்லாம் சேர்ந்து அவற்றோடு சேர்ந்து அவர் கீழே விழுந்து காயம்பட்டு விட்டார். அப்பொழுது இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்று விசாரித்தார்கள். அந்த ரெண்டு பேரை அனுப்பினாரே, அந்த ரெண்டு பேர்களும் குடி போதையில் இருந்தார்கள். இவர் சொன்னது அங்கிருக்கிற குழாய்களிலே கட்டிவிட வேண்டும் என்று சொன்னார் அல்லவா? மொட்டை மாடியிலே சில குழாய்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். அது கட்டிடத்தோடு பதிக்கப்படாத குழாய்கள். இந்த அடுக்கி வைத்த குழாய்களிலே ரெண்டு குழாய்களிலே கயிற்றின் நுனியை கட்டிவிட்டார்கள். அந்த குழாய்கள் கட்டிடத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறதா, இதை பிடித்துக் கொண்டு ஏறப்போகிறார், இதை பற்றிய உணர்வில்லாமல் வந்து விட்டார்கள். ஆனால் இவர் மேலே படிப்படியாக ஏறும்போதுதான் அது பதிக்கப்படாத குழாய்கள், அடுக்கி வைக்கப்பட்டிருந்த குழாய்கள் என்பதனால் அவை நகர்ந்து மொத்தமாக கீழே வந்து விழுந்து விட்டார். அப்படியானால் நாம் எதன் மீதும் நம்பிக்கையை வைக்கிறோம் என்று அறியாமல் அநேக சமயங்களிலே ஏமாந்து போகின்றோம். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பலவற்றை நம்பி விடுகிறோம். ஆனால் நம்பப்படத்தக்கவர் ஒரே ஒருவர், அவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். தீமையானவைகளும் பயனற்றவைகளுமானவைகளை நம்பினால் மோசம் போவோம். நாம் விக்கிரகங்களை நம்பி தன்னுடைய கைகளின் கிரியைகளை பணிந்து கொள்கிறவர்கள் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள், அவர்கள் மோசம் போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். தேவகுமாரன் உலகத்திலே வந்தபோது ஐஸ்வர்யத்தில் நம்பிக்கையாயிருப்பவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பது எவ்வளவு அரிது என்று சொல்லுகின்றார். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு உயர்ந்த பட்டணம் போல் இருக்கிறது, ஆனால் அவைகள் ஒன்றுமில்லாமற் போகும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார்.
தேவகுமாரன் பூமியிலே வந்தபோது அவர் சொல்லுகிற ஒரு உவமை, கற்பாறையின் மேல் வீட்டை கட்டினவன், மற்றொருவன் மணலின் மீது வீட்டை கட்டினவன். பெருமழை சொரிந்த போதுதான் தெரிந்தது, மணலில் கட்டப்பட்ட வீடு அது அடித்து செல்லப்பட்டு விட்டது, கற்பாறையின் மேல் கட்டின வீடு நிலைத்திருந்தது. நாம் தேவகுமாரனையும் அவருடைய வார்த்தைகளையும் விசுவாசிப்போம், அவரில் நிலைத்திருப்போம். என்றென்றைக்கும் அசையாத கன்மலை அவர், நம்பப்படத்தக்கவர், அவரே நமக்கு கேடகமாயிருக்கிறார். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.